T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை நாங்கள் வந்துட்டு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர், துணை முதலமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எல்லாருமே திமுக வந்துட்டு தொடர் எதிர்ப்பில் இருக்காங்களே, உங்களோட கருத்து என்ன சார்? மும்மொழி கொள்கை தேவையா இல்லையா சார்?
மும்மொழி கொள்கை தேவை தேவையில்லை அப்படிங்கிறத ஒரு விதத்துக்கு எடுத்துக்கலாம். சரி, இவர்கள் முழுக்க முழுக்க ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறத மையமாக வச்சு இயங்கக்கூடுறார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டுல முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இந்தி எதிர்த்து போராடி உயிரை விட்ட திராவிடர்கள் எத்தனை பேர்? இதை நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் முக்கிய தலைவராக திகழ்ந்தவர் பெரியார்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. போராட்டத்தினுடைய தளபதி, தமிழர் தளபதி என்று சொல்லப்படுகின்ற சுயமரியாதை சுடர், அச்சமகற்றிய அண்ணல் பட்டி வீரன் பட்டி சவுந்தரபாண்டியனார் தான் போராட்டத்தினுடைய மிகப்பெரிய தலைவர். அவர் தான் இவர், இந்த தலைவர் தான். இவர் தான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவர். பெரியார் வந்து இவருடைய அசிஸ்டன்ட், அல்லக்கை உப தலைவர். ஆனா சவுந்தரபாண்டியனாருடைய புகழை வந்து இவங்க வந்து திட்டமிட்டு மறைச்சிருவாங்கன்னா அவர் தமிழர் நாடார் அப்படிங்கும்போது அவருடைய சாதனைகளே மறைஞ்சிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை நீதி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக, மதுரை ஆட்சி கழக தலைவராக, ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சி கழக தலைவராக பல்வேறு வரலாற்று சாதனைகளை அவர் செஞ்சிருக்கார். அன்றைய சாதிய அடக்குமுறை அங்கு நடக்கும்போது பஸ்ஸில் ஏறுவதற்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயங்களுக்கு அனுமதிக்க மாட்டோம்னு பஸ் முதலாளிகள் சொல்றாங்க. அதை வந்து எதிர்த்து மனிதர்களை ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது, உயர் சாதி தாழ்ந்த சாதி பார்க்கக்கூடாது, பஸ்ஸில் அனைவரும் செல்ல அனுமதிக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் உங்களுடைய பஸ் உரிமத்தை ரத்து செய்வேன் என்று சட்டம் கொண்டு வந்த ஒரு மகத்தான சமூக நீதி தலைவர் ஐயா பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார். ஆனா சவுந்தரபாண்டியனாரை பத்தி இவங்க பேச மாட்டாங்க. ஈவேரா தான் அதை பண்ணாரு, ஈவேரா தான் இதை பண்ணாரு. இப்ப சவுந்தரபாண்டியனார் நீதி கட்சியில் செய்ய சாதனைகள் செஞ்சுட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் பெரியார் எங்க இருந்தாரு? நீதி கட்சிக்கு எதிராக காங்கிரஸ்ல இருந்து அரசியல் பண்ணுவார். இந்த வரலாறுலாம் இவங்களுக்கு தெரியாது. முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை இதுதான். நம்மளுடைய நம்ம நம்மளுடைய வரலாறு என்பது நிறைய மறைக்கப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும், தமிழ் தலைவர்களெல்லாம் கொண்டாடப்பட வேண்டும், தமிழ் தலைவர்கள் செய்த சாதனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு செல்லப்படும் பட்சத்தில் இவர்கள் அரசியலிருந்து அகற்றப்படுவார்கள். தமிழுக்காக போராடியவர் தாளமுத்து நாடார், முதல் முதல்ல உயிரை விட்டவர். தாளமுத்து நடராஜன் மாளிகை இன்னைக்கு இருக்குல்ல, அதுல வந்து தாளமுத்து என்பவர் நாடார், கல்லூரியை சேர்ந்தவர். நடராஜன் பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவங்க ரெண்டு பேர் பேர்ல தான் இருக்கு. இரண்டு பேருமே பச்சை தமிழர்கள். அதற்கு அப்புறம் போராட்டத்தை முன்னெடுத்து மிக பல போராட்ட சவுந்தரபாண்டியனார் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள். இதுல இந்த திமுகவை சேர்ந்தவர்களோ திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களோ யாரோ போராடி உயிரை விட்டுருக்காங்களா? விட்டுருக்க மாட்டாங்க. இவங்க வந்து முழுக்க முழுக்க ஏமாற்றி அரசியல் பண்ணக்கூடியவர்கள், தமிழர்களுடைய முதுகிலை சவாரி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுயநலவாதிகள். அதாவது தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக மக்கள் சொல்லும்போது, மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக எழுபத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பட்டினி போராட்டம் நடத்தி உயிரை விட்டவர் யாரு? தெலுங்கரா, கன்னடியரா, மலையாளியா? ஒரு நாடார், பச்சை தமிழன், சங்கரலிங்கன் நாடார். அதே போன்று தமிழ் ஈழ பிரச்சனையில பாருங்க, நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாம் அங்கே எல்லாம் எல்லாம் சத்துட்டு இருக்காங்க. தன்னுடைய உடம்பு முழுவதும் பெட்ரோலை கட்டிக்கிட்டு தீ வச்சு தன்னுடைய உயிரை மாய்த்து அதை நிறுத்த வேண்டும் என்று உயிரை விட்ட தியாகி யாரு தெரியுமா உங்களுக்கு பேரு? முத்துக்குமார். அவர் ஒரு நாடார், தமிழர். இப்படி தமிழுக்காகவும் தமிழுக்காக வளர்ச்சிக்காகவும் முழுக்க முழுக்க தியாகம் செய்த சமுதாயம் நாடார். நாடார் மட்டும் கிடையாது, தமிழ் சமுதாயம் எல்லாருக்குமே இந்த மாதிரி பல வரலாறுகள் இருக்கிறது. தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் ஒட்டுமொத்த தமிழர் சமுதாயமும் அதுக்காக பாடுபட்டிருக்காங்க. எந்த மாதிரி நாடார் தான் போராடினாங்க அப்படின்னு கிடையாது. நாடார்கள் இதில் முதன்மையாக போராடினார்கள். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, மும்மொழி கொள்கை தேவையா இல்லையா? சங்கரலிங்க நாடாரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கோரிக்கைகள் வைத்து தான் உணர்வு இருக்கிறார். அதில் தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்பது அவர் உள்ள உயிரை விட்டது தெரியும். மும்மொழி கொள்கை வேண்டும், ஹிந்தி தமிழக மக்கள் படிக்க வேண்டும் அப்படிங்கிறது அதில் ஒரு கோரிக்கை. காரணம் என்னன்னா அதில் அவர் சொல்லியிருக்கிறாரு, மும்பையில் அன்றைய பம்பாயில் போய் அவர் வந்து எண்ணெய் வியாபாரம் பண்ணும்போது எனக்கு மொழி தெரியாதனால சரியாக தொழில் பண்ண தெரியல, அதனால் நான் வந்து ரொம்ப திண்டாடினேன். அதனால் மொழிகளை தெரிஞ்சுக்கிறது என்ன பிரச்சனை, எல்லாரும் கற்றுக்கிட வேண்டியதானே, அவங்களுக்கு பிடிச்ச மொழியை கற்றுக்கிட வேண்டியது. இப்போ அவரும் பா பாம்பேக்கு போனதுனால ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிறார். நான் கேரளாவுக்கு போகணும்னு நினச்சா மலையாளம் கற்றுக்கிட வேண்டியதான். நான் ரஷ்யா போகணும்னு நினைக்கிறேன்னு வைங்க, ரஷ்யாவில் எனக்கு ஒரு தொழில் வாய்ப்பு இருக்குது, அங்கே போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ரஷ்ய மொழி கற்றுட்டு போகிறேன். ஜெர்மனுக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஜெர்மனி கற்றுக்க போகிறேன். இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? மும்மொழி கொள்கைகளை யார் எந்த இதில் கேட்கலாம், பண்ணலாம். சரி, ரைட்டு. அப்போ இருமொழி கொள்கை எதற்கு? இருமொழி கொள்கைன்னு தமிழ்நாட்டில் இருக்குல்ல, அது எதுக்குங்க? எதுக்குங்க
தமிழ் தாய்மொழி, இங்கிலீஷ் வந்துட்டு ஆல் ஓவரில் எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னு தானே சொல்கிறாங்க சார்.
அப்படிங்கிறது ஏமாத்து வேலை. ஒரு மொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு பார்த்தா, நீ மும்மொழி கொள்கை எதிர்த்தினா ஒரு மொழி கொள்கை தான் வேணும் அப்படின்னா நீ மறைமுகமாக வெள்ளைக்காரர்களுடைய மொழியை வைத்து தமிழர்களையும் இந்த தமிழக மக்களையும் அடிமையாக்கிட்டு இருக்க வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆங்கிலத்திற்கு நீங்கள் கூஜா தூக்கினால் வெள்ளைக்காரனுடைய அடிமை ஆயிரத்தி நாற்பத்தி நாலு ஏழுல நம்ம நாட்டை விட்டு போனது வந்து கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவன் நம்மளை மறைமுகமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். தமிழ் முதன்மையான மொழி தமிழ்நாட்டில் இருக்குதா? இருக்கா? கிடையாது. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் போய் பாருங்க, தமிழ் கிடையாது. இன்டர்நேஷ்னல் பாடத்திட்டத்தில் போய் பாருங்க, தமிழ் கிடையாது. மெட்ரிகுலேஷன்ல கொஞ்சம் பேர் தான் தமிழ் இருக்கு, மொழி கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்போ கஷ்டப்பட்ட மக்கள் அரசு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுல மிக மிக சொற்ப அளவுக்கு குறைஞ்சிட்டாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு குக்கிராமத்தில் அஞ்சாவது வரையும் பாடம் இருக்குது, ஒரே ஒரு பையன் தான் படிக்கிறான். கேட்டால் இங்கே என்னத்தை சொல்லித் தராங்க? மெட்ரிகுலேஷனில் படிக்கிறதோ சிபிஎஸ்சியில் படிக்கிறதோ ஒரு ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி தமிழக மக்களை வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்களுடைய மகன்களோ அரசு அதிகாரிகளுடைய குழந்தைகளோ யாராவது அரசு பள்ளியில் படிக்காங்களா? தமிழை முதன்மை மொழி எடுத்து படிக்காங்களா? கிடையாது. எங்களுடைய கே எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னன்னா, தமிழ் மொழியை அனைத்து பள்ளிகளிலும் முதன்மையாக மொழியாக வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு எல்லா பள்ளிக்கூடத்தையும் அரசு உரிமையாக்குங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? தமிழ்நாட்டில் தமிழ் மொழி தான் இருக்கணும்.
விருப்ப மொழியாக இரண்டாவது மொழியாக அவன் எந்த மொழியோட படிக்கட்டும். இப்போ உலகமய மக்கள் நீங்கள் சொல்கிறீங்க, நான் வந்து டெல்லியில் போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு எதுக்கு இங்கிலீஷு, நான் ஹிந்தி கற்றுக்க போகிறேன்.
தமிழ்நாட்டிலே தொழில் பண்ணலாம்ல சார்?
தமிழ்நாட்டில் நம்ம தொழில் பண்ணுறோம் சார், அதுக்கு தான் சார் தமிழ். தமிழ் நம்ம தாய்மொழி. இன்றைக்கி வந்து உலக தாய்மொழி தினம். உலகிலேயே உலக மொழிக்கெல்லாம் தாய்மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. அதை வந்து கம்பல்சரி நம்ம படிச்சாகிறோம். நம்ம அம்மா மார்பில் நம்ம பால் குடிப்பது போல தமிழை நம்ம உயிருக்கு மேலே நேசிக்கணும். அதில் மாற்று கருத்து கிடையாது. உலகத்தினுடைய முதல் மொழி தமிழ் மொழி. ரெண்டாவது மொழியாக ஆங்கிலத்தை நான் எதுக்கு படிக்கணும்? எனக்கு அது தேவை கிடையாது. ஹிந்தி கற்றுக்கணும்னா நான் கற்றுக்க போகிறேன், அது என்னுடைய விருப்பம். பிரெஞ்சு கற்றுக்கணுமா நான் கற்றுக்க போகிறேன், அது என்னுடைய விருப்பம். ரஷ்ய மொழி கற்றுக்கணுமா நான் கற்றுக்க போகிறேன், அது என்னோட விருப்பம். சைனா மொழி கற்றுக்கணுமா கற்று. உலகத்தில் வந்து எத்தனையோ ஆயிரம் மொழிகள் இருக்கு. எனக்கு என்ன தேவையோ அதை தானே நான் கற்றுக்க முடியும். நீ தேவையில்லாமல் எதுக்கு எனக்கு வந்து இங்கிலீஷை கொண்டு வந்து திணிக்கிற? நீ வெள்ளைக்காரன் அடிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக, வெள்ளையர்களுடைய ஆட்சியின் தொடர்ச்சியாக அடிமையாக இருக்கிறதுக்கு நீ இந்த மாதிரி வேலைகளை செய்கிறாய். முகமது பின் துக்ளக்னு ஒரு படம் உண்டு, அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லைன்னு தெரியாது. ஷோ அவர்கள் அந்த படத்தில் வந்து அவர் அப்படி இப்படின்னு ஆகி பிரதமர் ஆயிடுவார். அப்போ வந்து இந்த மொழிவாரி பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு ஒரு கேள்வியை வைப்பாங்க பத்திரிகையாளர்கள். அப்போ அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, ரஷ்ய மொழியை இந்தியாவின் தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும். ஏங்க அப்படின்னு கேட்பாங்க. ரஷ்ய மொழிக்கு நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, அது ரஷ்ய மொழியோ ஜெர்மன் மொழியெல்லாம் சொல்லுவார், எனக்கு சரி ஞாபகம் இல்லை. அப்போ கேட்கும்போது தமிழா தேசிய மொழின்னு சொன்னால் ஹிந்திக்காரன் சண்டைக்கு வருவான், ஹிந்தியை தேசிய மொழின்னா தமிழ் மொழிக்காரன் சண்டைக்கு வருவான். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று சொன்னால் கன்னடமோ மலையாளமோ மராட்டியமோ தமிழ்நாட்டு இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட பதினாறு பதினெட்டு ஜாதி நம்ம ரூபா நோட்லேயே பார்க்கலாம். இத்தனை மொழிகள் இருக்கும்போது இதில் எப்படி நீங்கள் வந்து ஒரு மொழியை தேசிய மொழி சொல்லுவோம்? எல்லாமே தேசிய மொழி தான். அப்படி இருக்கும்போது புதுசாக ஒரு மொழியை சொல்லும்போது எல்லாருமே கற்றுக்கிடுவான் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் இவனுங்க வந்து ஒரு சூழலை உருவாக்க பார்க்கிறார்கள்.
மற்ற மொழி வந்துச்சுன்னா தமிழ் மொழி அழிக்கப்படும் அப்படின்னு தானே உங்களுக்கு முன்வாதமாக இருக்கிறது.
அதை அழிக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அனைத்து பள்ளிக்கூடத்திலையும் முதன்மை மொழியாக முதல் மொழியாக சிபிஎஸ்சி, இன்டர்நேஷ்னலு, மெட்ரிகுலேஷனு எல்லா பள்ளிக்கூடத்திலும் தமிழை முதல் மொழியாக வைக்க சொல்கிறோம். அதுக்கு திராணி இருக்கு அந்த திராவிட மாடல் அரசுக்கு. ஹிந்தி வேண்டாம் வேணுங்கிறது அது அவனுடைய பிரச்சனைங்க, இது என்னுடைய பிரச்சனை. நான் என்ன மொழி படிக்கணும்னு முடிவு பண்ணுறதுக்கு நீ யாரு? என்னுடைய தாய்மொழியை காப்பாற்ற வேண்டும், தமிழர்களெல்லாம் தாய்மொழி கற்றுக்கணுங்கிறது கவலைப்பட்டால் நியாயம். அப்போ முதல்ல எல்லாரும் முதல்ல தமிழ் மொழியை எல்லா பள்ளிக்கூடத்தும் முதன்மை மொழியாக்கு. ஆங்கிலம் வேணுமா வேண்டாமா நான் முடிவு பண்ணிக்கிறேன், ஹிந்தி வேணுமா வேண்டாமா நான் முடிவு பண்ணிக்கிறேன். என்னையே வந்து என் மேலே தேவையில்லாமல் கருத்து திருப்பியல் பண்ணாத. இவங்க என்ன நினைக்காங்க, பழைய மாதிரி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்கும், தமிழர்கள்லாம் தீக்குளிச்சு செத்துருவான், எதிர்த்து போராடி செத்துருவான், அது மேலே நம்ம அதை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணி மறுபடியும் ஆட்சி பிடிக்கலாங்கிற ஒரு அயோக்கியத்தன அரசியலை திமுக மாடல் அரசு எடுத்திருக்கிறது. இது வந்து உண்மையால் கண்டிக்கத்தக்கது. இது வந்து அவங்க வந்து அவங்க மொழியை பேசுறதுக்கோ பண்ணுறதுக்கோ அவங்க தான் முடிவு பண்ணணும். இந்த மொழி அந்த மொழியெல்லாம் கிடையாது. இப்போ நான் ஹிந்திக்கு ஆதரவானவனோ இங்கிலீஷுக்கு எதிரானவனோ கிடையாது. இப்போ நான் உண்மையிலே இங்கிலாந்தில் போய் தொழிலை கற்றுக்கலாம், ஆங்கிலம் கற்றுக்க போகிறேன். அப்படி இருக்கும்போது எதுக்கு?
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.